வணக்கம் நண்பர்களே, இது வெத்தலை செடி. சின்ன செடியாக இருக்கையில் இதை நட்டு வச்சது. இப்போ இவ்வளோ பெரிய கொடியாக வளர்ந்துருக்கு. இந்த இவ்வளோ பெரிய கொடியாக செழிப்பாக வளர காரணம் என்னென்னா, ஒரு நண்பர் வந்து சொன்னார், மீன் முட்டை கருவாடு சமைச்சு சாப்பிட்ட அன்னைக்கு இந்த செடி பக்கத்தில் போகக்கூடாது, வீட்டுக்கு தூரமானவங்க இந்த செடி பக்கத்தில் வரக்கூடாது, அப்புறம் வெள்ளி செவ்வாய் குளிக்காமல் இந்த செடி பக்கத்தில் வரக்கூடாது, இப்படிலாம் சொன்னாங்க. அதெல்லாம் கேட்டு வளர்த்ததுனால தான் இவ்வளோ பெரிய செடி வளர்ந்துருக்குன்னு நீங்கள் நம்பாதீங்க. அவங்க எல்லாம் இதெல்லாம் சொன்னாங்க, ஆனால் தண்ணி ஊற்றுன்னு சொல்லவே இல்லை. இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா, இந்த செடி வளர்ந்துருக்கிறதுக்கு பக்குவமான மண்ணும் தேவைக்கேற்ப தண்ணியும் ஊற்றுனதுனால தான் இந்த செடி இவ்வளோ செழிப்பாக வளர்ந்துருக்கு. இப்படி சிலவங்க மூட நம்பிக்கையில் வச்சு நம்மகிட்ட சொல்லுவாங்க, அதை நம்ம ஏற்றுக்கிட வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கு சான்று இந்த வெத்தலை கொடி வளர்ந்து நிற்கிறத பார்த்த உடனே எனக்கு நல்லா புரியுது. நன்றி.
ஏழை.